எதுக்கு தான் இதுமாரி மழை பெஞ்சுன்னு இருக்கோ தெரியல. உள்ளூரில் மழை பெஞ்சா கூட கொஞ்சம் புண்ணியமாக இருக்கும். இங்கே இருக்கிற டிரைவருங்களுக்கு தான் செம்ம கஷ்டம் கார் கழுவுறதுக்கு. ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு என்னென்ன நான் பண்ண முடியும்? இந்த மழை பெய்யறதை பார்க்க மாட்டாங்க இங்கே இருக்கிற ஓனருங்க. கார் எதுக்கு இம்மா அழுக்காக இருக்குது, ஏன் கார் கழுவல, மழையில் எப்படிடா கழுவுறது காரை, மனசாட்சி வேணாமா உங்களுக்கு? இங்கே இருக்கிற டிரைவருங்களாம் இது கொஞ்சம் கவனமாக கவனிச்சிக்கிங்க. நீங்கள் ஓட்டுற காரில் அந்த வைப்பர் கரெக்டாக ஒர்க் ஆகுதா, அப்புறம் ஹெட்லைட்டு கரெக்டாக ஒர்க் ஆகுதா? முக்கியமான ஒரு விஷயம், ஃபாஸ்ட்டாக ஓட்டாதுங்க யாரும், டிரைவிங் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த தரையில் தண்ணி நிற்கிறதால டயருக்கும் தரைக்கான கேப்புக்கு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும், அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடும். இந்த மழை சத்தத்தில் கேட்குதே இல்லைன்னு வார்த்தை தெரியல, நான் மட்டும் உளறின்னு இருக்கிறேன் ஏதோ. கொஞ்சம் மழையில் போய் நின்று பார்ப்போம். இங்கெல்லாம் எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது. ஏன்னா அங்கங்கே இந்த மாதிரி செப்டி டேங்க்குன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அந்த மழை தண்ணி போகிறது அது ரெடி பண்ணி வச்சுருவாங்க. இருக்க இருக்க அதிகமாக வருது. மதியம் எப்படி போய் பசங்களை இட்டுன்னு வரத்துனே தெரியல இந்த மழையில். இப்போ அவன் ஒரு துப்புரவு பணியாளர் நனைஞ்சுனே வராரு.
டிரைவருங்களுக்கு எப்படி கஷ்டமோ அதே மாரி இந்த துப்புரவு பணியாளர்களுக்கும் கஷ்டம். ஒருத்தர் போகிறாரு பாருங்க, தெரியுதா? யாரு கேட்டாங்க இந்த மழை? சரி ஃப்ரெண்ட்ஸ், போய் சாப்பாடு என்ன குத்துறாங்கன்னு பார்த்து சாப்பிட்டு இருப்போம். மழையில் ஒன்றும் முடியல.